அது பாருங்க, பைனாப்பிளில் ஒரே முக்கி கொடுக்குறான். சுட்ட கோழி செய்கிறோம்ல அது இங்கே பாருங்க எப்படி அடுக்கி வச்சிருக்கான்ட்டு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. Welcome, அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? நேற்று சின்னதாக ஒரு வீடியோ போட்டேன் 2 நாள் கழிச்சு. இன்றைக்கி கபில காலையிலேயே வெறும் காலேஜ் பையன் ஒன்றே காலேஜ் ஸ்கூல் போனான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த டியூட்டியும் வரல. சாண்ட்விட்ஜு, நம்ம லோக்கல் சாண்ட்விட்ஜு கபில் இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வாங்கி கேட்டார். 2 சாண்ட்விட்ஜு எப்போதும் உள்ளது அவருக்கு மிக்கியாத்தூ. இதையும் கொண்டு போய் மேலே கொடுக்கணும் நண்பா. கொடுத்துட்டு வரேன். காலேஜ் பையனை வந்து ஸ்கூலில் போய் அழைக்கணும். அதுக்கப்புறம் வர டியூட்டி என்ன ஏது அந்த மாதிரி தான் டெய்லி இந்த காலேஜு ஸ்கூலு இதுதான் வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது. ஒன்றும் தெரில. ஓகேங்களா? ஓகே, இன்றைக்குள்ள டியூட்டியை பார்ப்போம். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழைய மாதிரி வீடியோ யாரும் பார்க்க மாட்டேறீங்க, என்னாச்சு உங்களுக்கு? இது பழைய வீடியோ சர்வு வீடியோ சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா என்னன்னு சொல்லுங்கள். 4000 பேர் பார்த்துருந்தது இப்போ 2000 பேர் நெருங்கி பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது நண்பா. ரொம்ப கவலையாகி இன்ட்ரெஸ்ட்டே அதிலேயே குறைஞ்சிருச்சு. அதிகபட்ச இன்ட்ரெஸ்ட்டு அதில் தான் எனக்கு குறைஞ்சிச்சே. வீடியோ நல்லா போயிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, எல்லாம் நன்மைக்கே எது நடந்தாலும். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஓகே, டியூட்டியை பார்ப்போம். சட்டையை இந்த டிஷர்ட் கபில் கொடுத்ததுனா பார்த்துட்டு மாஷா அல்லாஹ் சூப்பராக இருக்குது. ஜமீல், ஜமீல்னா அழகாக இருக்குன்னு அர்த்தம் அரபுல, அரபு வார்த்தையில் ஜமீலான்னு சொல்லுவாங்க. பொம்பளையாக இருந்தால் அழகாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. கஃபீல் என் பிள்ளைய பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு எப்போதுமே ஜமீலாக இருக்கு உன் பிள்ளை மாஷா அல்லாஹ் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி என் சட்டையை அவரே காலர் இப்படி பிடிச்சி அழகாக இருக்குது இது உனக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறது. இத்தனை நாள் அவர் கொடுத்த டிஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு இன்றைக்கி அழகாக இருக்குல்ல, கவனிக்கல எத்தனை நாள் இதை ஒண்டி தான் கவனிச்சாரா என்னன்னு தெரில. Okay, happy. வாடகைக்கு காருக்கு மெசேஜ் வந்துருச்சு, போய் கொடுக்க போகிறான் நண்பா. போய் கொடுத்துட்டு எவ்வளோ வருது என்னன்னு பார்ப்போம். ஏற்கனவே 2 நாள் தான் எடுத்தது, 2 நாளில் வண்டி வந்துட்டு இது முடிக்க 5 நாள் ஓடிடுச்சு. என்ன ஏதுன்னு போய் அங்கே போய் ஃபோன் அடிச்சுட்டு பேசிட்டு வரலான் இருக்கேன். போமா வாங்க. இங்கடா சாவி, ஒரு நிமிஷம். நண்பர்களே, இவ்வளோ நேரம் கார் கம்பெனியில் போய் வெயிட்டிங்கு. என்ன நினச்சினா சரியாக காமெடி. கஃபீல்கிட்ட 4 நாளைக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 நாள் ஏற்கனவே எடுத்துட்டோம், இப்போ 4வது நாள் ஓடுது. 4 நாளைக்கு காசு கொடுக்கறதுக்கு, அதாவது 3 நாள் காசு, 4 இன்னும் கார் வரல, ஒரு நாள் சேர்த்து கொடுப்போம் அப்படின்னு சொன்னோன்னா 4 நாளைக்கு காசு அனுப்புகிறேன்டாரு. அனுப்பிட்டேன் அப்படின்ட்டாரு. இங்கே எனக்கு மெசேஜே வரல. வரல பாபா, இன்னும் மெசேஜ் வரல பாபா, ரொம்ப நேரமாக நிற்கிறேன் அப்படின்னு. இன்னும் மெசேஜ் வரல, நான் அனுப்பிட்டேன் ஜலீல் அப்படின்ட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த காசை மேடத்துக்கு அனுப்பியிருக்காரு கஃபீலு. இது ஒரு வாட்டி இல்லை, 2 வாட்டி இல்லை, இது மாதிரி அடிக்கடி பண்ணிவிட்டு எனக்கு அனுப்பிட்டேன்னு மேடத்துக்கு அனுப்பிடுவார்.
லாஸ்ட்டில் உட்காந்து வெயிட் பண்ணி பார்த்தா அப்புறமா திருப்பி போட்டு விட்றேன் மாலிஷ், நான் இதில் போட்டேன் பணம் இந்த அனுப்பிட்டேன்னு சொன்னோன்னே பணத்தை கட்டிட்டு வந்தேன். பள்ளிக்கு தொழுவ டைம் ஆயிடுச்சு, எல்லாம் தொழுவ ரெடியாகி போயிட்டுருக்காங்க நண்பா. நானும் போய் தொழுதுட்டு வரேன். இன்னைக்கு காலேஜ் பையன் ஒண்டி தான், அதனால் ரிலாக்ஸாக போகலாம். 2:30 மணிக்கு பள்ளி அழைக்கிறதுக்கு போய் தொழுதுட்டு வந்து ரூமில் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் போகணும். ஓகேங்களா, கண்டினியூ பண்ணுறேன். நம்ம ஏரியா அப்படியே டெவலப் ஆகிட்டே இருக்குது பாருங்க. இங்கே ஏதோ இப்போ கம்பி ஊண்டி இந்த மண்ணை ஏதோ சரி பண்ண போகிறாங்க. கோடுலாம் போட்டாச்சு ரோட்டுக்கு. அங்கெல்லாம் எல்லா பக்கமும் நடக்கிற மாதிரி சைக்கிள் அப்படியே போகிற மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதான் பள்ளி. ஓகே, முடிச்சுட்டு அடிக்கிறேன் நண்பா. கடைக்கு சாப்பிட வந்தா சாப்பாடு வாங்குறதுக்கு வந்தேன். பெப்சியை வாங்கி கேட்குறான். ஆவே புகாரி لا لا ما في انا بس انا اشتري مطعم حقي. انت تبغى بيبسي ولا ما يبغى؟ ايش هذا خلاص انت اكلته؟
تبى؟
ما شاء الله. لا لا ما يبغى شكرا. சாப்பிடு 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 சாப்பிடு. பிரியாணி ஸ்பெஷல் கபாப் சுட்ட கோழி செய்கிறோம்ல அது இங்க பாருங்க எப்படி அடுக்கி வச்சிருக்கான்ட்டு. செமையா. இதை பாதியா இப்ப சுட்டு வேக வச்சு வச்சிருவான். அதுக்கப்புறம் தேவைப்படுறப்ப மறுபடியும் ஒரு சுடு சுடுவாங்க. இதுல ஃபுல்லா இருக்குது. நைட்டே போட்டுறானோ காலைல எடுக்கிறானோ இந்த மாதிரி சிக்கனை ஃபுல்லா. இன்னும் இதுல ஏதோ ஜாமான் சாப்பாடுக்கு வாங்கணும். வண்டி கடை மாதிரி, நம்ம ஊர்ல வண்டி கடை இருக்குல்ல அது மாதிரி இருக்கு நண்பா. ஆனா கூட்டம் சரியான கூட்டம். காரு பின்னாடி பின்னாடி லைன் கட்டி நிக்குது. நாங்க 2 ரவுண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். என்னன்னே தெரில. நேம் பாருங்களேன். இது என்னத்துக்கு இவ்வளவு கூட்டம்? என்னடா சைனாங்கிற மாதிரியே நிக்கிறீங்க? இதுக்கு தான் நண்பா சரியான கூட்டம். நாங்க இப்ப போய் பின்னாடி வழியா வந்து கார்ல நிக்கணும்.
شوف روح روح
கம ஜூரி மாயபா ஜூரி மர்ர ஜஹமா ஷூ طيب شوف هناك وين موجود سيارة.
روح شوف. <laughs> تدري متى يفتح؟
وكلام لاين كده الساعة 7 بالليل.
الساعة 7. أيوة ليل، قبل ساعة.
كده زحمة وايسا نوس خلاص. وكلام ورا ورا شوف بيت هذا سيارة.
شوف شوف
ஏ அம்மா, இவ்வளவு வண்டி இருந்தா எங்க இருந்துடா போறது? இங்க பாருங்க நண்பர்களே, இது முடிக்க வண்டி நிக்குது. கடை இங்க இருக்கு. ஐயோ என்ன கணா கலாம் கீதா ஷோ அங்க இருக்கு கடை. ஒரு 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 கிரவுண்டே சுத்தி வந்துட்டோம். அந்த கிரவுண்டு முனையில இருக்கு. நாங்க இந்த முனையில நிக்க போறோம். இந்த வண்டிக்கு பின்னாடி இது லைன். அதுக்கு என்னடா அது, இது ஓசி லைசில தரீங்களா நேரத்துல? இங்க பாருங்க, எதுவுமே இல்லை.
استنى شوية، إذا ما يمشي سيارة
ஜூரி ரோ ஜூரி والله ما يقدر جوري، هذا مرة مرة டிராஃபிக். ஊஹூ, வீடியோ வேற கிளாரிட்டியே இல்லை, கண்ணாடி வழியாக பார்த்தா. இங்கே பாருங்க, இங்கே தான் நிற்கிறோம் நண்பா. ஒரு கிரவுண்டே சுற்றி வந்துட்டோம். வேலை ஆகாது போல இருக்கு. பார்க்குறோம், பார்த்துட்டு நான் உங்களை கண்டினியூ பண்ணுறேன். இது என்ன, இது வாங்குறோமா இல்லைன்னு சொல்கிறேன். லாஸ்ட்டில் இங்கே முடிக்க வந்து இந்த இடத்துல கட்டிங்கில் வந்து ஒரே ஃபைட் சீன் ஆயிடுச்சு. இந்த இடத்துல பிள்ளைங்கெல்லாம் அவங்க ஃப்ரெண்டு பார்த்தோன்னே அதில் ஏறிக்கிச்சோ. என் வண்டியை கொண்டுட்டு போய் நாங்கள் போட்டுட்டு நிற்கிறேன், இன்னும் வரல. இங்கே பாருங்க எவ்வளோ வண்டி லைன் போயிட்டுருக்குன்னு. நடந்து வந்தேன் சும்மா அப்படியே காட்டலான்ட்டு. அந்த சின்ன கோணு வண்டி கடை, பச்சை கலரில் தெரியறதுக்கு உள்ள வண்டி கடைக்கு இப்போதான் வந்துக்கிட்டு இருக்கு நம்ம வண்டி. பொம்பளைங்கெல்லாம் பார்க்குதுவோ நம்மள, என்னடா ஏதுன்ட்டு. இன்னும் நம்ம வண்டி வரலன்னொன்னே வீடியோ எடுத்துகிட்டே போவோம், நடந்து போவோம், ஏதோ ஆர்டர் எடுக்க வந்தவொன்னு நினச்சிட்டு என்கிட்ட ஆர்டர் சொல்லுதோ. இங்கே பாருங்க, ஒரே சண்டே ஆயிடுச்சு. குறுக்க ஒரு 10 பேரும் வந்துட்டானுவோ அந்த சைடு ரோட்லேருந்து. அதனால சண்டே ஆனோடனே இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு தான் நண்பா. எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க. கிட்டத்தட்ட நான் 8:20க்கு என்னமோ வந்தேன், 9:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் பாதி தூரம் தான் வந்திருக்கோம், இன்னும் பாதி தூரம் இருக்குது. இருங்க காட்டுறேன் கிட்ட போய் வீடியோ. லேடிஸ்லாம் நிற்கிறதுனால வீடியோவில் காட்டலாமா என்னன்னு தெரில. இதுலேருந்து நம்ம இது எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது என்னது சொல்ல போனால் தர்பூசணி, பைனாப்பிள், இதுங்களை வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கான் ரோல் மாதிரி ஆள்.
واحد بطيخ واحد اناناس. واحد بطيخ واحد اناناس.
அது பாருங்க, பைனாப்பிளில் ஒரே முக்கி கொடுக்குறான். அது இது ஸ்ட்ராபெரி மூர்த்தி மாதிரி ஏதோ. எஸ் அதை போகாதா சோஸ்? ஆ ஆ தாய் தாய் ஓகே சுக்ரன். இது கூட்டம், இதுக்கு தான் இவ்வளோ கூட்டம். பழம் மாதிரி இருக்குது, பேப்பரை சுற்றுறான் அதில். லாஸ்ட்டில் பாருங்க எத்தனை மணிக்கு வாங்கியிருக்குன்னு, 10:30 மணிக்கு வாங்கியிருக்கோம். அம்மா வழுக்குதே கை வேற. ஓகே நண்பா, இங்கே பார்த்தீங்களா இல்லையா, இதை சாப்பிட்றதுக்கு சும்மா ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி பீஸ் மாதிரி இருக்குது.
30 قدام انا وياك وقمر ورا.
இதை 10:30 மணி மணிக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது நிறைய கிட்டத்தட்ட அது ஒரு கார் போயிடுச்சு. இந்த அடுத்த கார் நம்ம. ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, எல்லா பிள்ளைங்களும் வண்டியில் வந்து ஏறிடுச்சு. கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. வீட்டுக்கு வந்தாச்சு, பிள்ளைங்களை இறக்கி விட்டாச்சு. கிட்டத்தட்ட நம்ம வண்டியில் உட்காந்துக்கிட்டு போயிட்டு இருக்கும் போதே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த லைனில் நிற்கவும், ரெண்டு வண்டிக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நிற்கவும், அதில் போய் பிள்ளைங்க எல்லாம் ஏறி உட்காந்து ஒன்றா போய் லைனில் நின்று வாங்கிட்டு வந்தாங்க. நான் ஓரமாக பார்க்கிங்கில் நின்றேன் ரோட்டில் ஒரு ஓரமாக. அதில் இடையில குறுக்க ஒரு 6-7 வண்டி உள்ளே புந்துருச்சு. சண்டை நடக்குதே, என் பொண்ணுலாம் கோவமே படாது, மரண கற்று கத்த ஆரம்பிச்சிருச்சு. அங்கே நின்றுக்கிட்டு வண்டியை எடுக்கிறியா இல்லையான்னு இறங்கிக்கிட்டு, ஐயோ என்ன ஏதுன்னு காதில் வாங்க முடியாது, வீடியோலாம் எடுக்க முடியாது. ஒரே வெளியில் எல்லா பொம்பளைங்களும் ஆம்பளைங்களாம் கூட்டமாக நிற்கிறாங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க? லாஸ்ட்டில் எல்லாம் கொண்டு வந்து என் பிள்ளைங்களாம் ஒழுங்காக சாப்பிட்டுருச்சு. அந்த வண்டியில் நின்று அந்த பையன் லைனில் நின்றான்னு அந்த பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு வந்ததை என் வண்டியில் ஏற்றி நான் இறக்கி விட்டுட்டு, ஒவ்வொருத்தவங்களாம் இறக்கி விட்டுட்டு நான் இப்போ தான் வீட்டுக்கு வரேன். அந்த பொண்ணும் அந்த டிரைவரும் அவங்க வீட்டுக்கு நேராக போயிட்டாங்க. வேலை முடிஞ்சிச்சு. நாம் போய் ஒரு 2 பிள்ளைங்களை இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தேன். வந்தவொடனே கஃபீலோட சாப்பாடு, ஹோட்டல்லேருந்து வர சாப்பாடு இன்றைக்கும் நமக்கு வந்திருக்கு. அதே ரைஸ் தான், அதே சாப்பாடு தான். இதில் சவர்மா 2 இருக்குது. சவர்மா தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு அந்த சவர்மா பிடிக்கவே இல்லை. அது இல்லாமல் 2 டப்பா இருக்குது சவர்மா, உங்களுக்கு தெரியும். வேறு நான் திறந்து வேணால் காட்டுறேன். அந்த சவர்மா எனக்கு பிடிக்கவே இல்லை நண்பா. உங்களுக்கு தெரியும், அது என்னமோ ஒரு மாதிரி மாவு மாதிரியே இருக்குது அந்த சவர்மா. பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு தெரியுதுங்களா? இது மாதிரி இருக்குது, மாவு மாதிரி. இந்த உருளைக்கிழங்கும் சோஸும் இருக்குது. இது மாதிரி 2 டப்பா இருக்குது. 2 டப்பா வெளில கொடுத்துட்டு ரைஸு, நாம் மதியானம் வாங்கி தின்ற ரைஸு எல்லாம் இருக்குது. இதையே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வேலையை முடிச்சலான்னு இருக்கேன் நண்பா. இன்னுமே டெய்லி 10 நிமிஷம்னாலும் என் வீடியோவை சொந்தமாக எல்லாரையும் போய் பார்த்துக்கிட்டு அங்கே தேவை இருக்குது போகிற மாதிரி இருக்குன்னா போவேன். அவங்க இவங்கன்னு யார் இருக்காங்களோ அவங்களோட சேர்ந்து வீடியோ எடுப்பேன். இல்லையா நான் ஒண்டி தான் இனிமேல் சிங்கிள், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் இனிமேல் நம்ம வீடியோ. ஓகே, இதோட சாப்பிட்டுட்டு படுக்கிறது தான். வெளியெல்லாம் எங்கேயும் போகல, இல்லை வருமானாலும் தெரியாது, பார்ப்போம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் டியூட்டி வர சான்சஸ் கம்மி தான், பார்ப்போம். ஓகே, பாய். நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். இதை பற்றின உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நான் இன்னுமே 10 நிமிஷமானாலும் என் வீடியோவை நான் போட்டுறேன். இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தான் போடணுமா என்னங்கிறத உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஓகே.